Chennai G S T சாலையில் பலமுறை அறிவிப்பு கொடுத்தும் தள்ளுவண்டி கடைகளை உரிமையாளர்கள் அகற்றவில்லை என கூறி ஜேசிபியை கொண்டு அந்த கடைகளை நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் நசுக்கி தள்ளிய சம்பவம் வியாபாரிகளை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. Chennai தாம்பரத்தை அடுத்த ஜிஎஸ்டி சாலை, குரோம்பேட்டை, சானிட்டோரியம் உள்ளிட்ட இடங்களில் சாலைகளின் இரு பக்கங்களிலும் தள்ளுவண்டி கடைகள், பெட்டி கடைகள் வைத்து சிலர் வியாபாரம் செய்து வருகின்றனர். இதனால் வாகன ஓட்டிகளுக்கு இடையூறு ஏற்படுவதாக நெடுஞ்சாலைத்துறையினருக்கு புகார்கள் வந்துள்ளன. அதன் காரணமாக கடந்த இருபதாம் தேதி ஜிஎஸ்டி சாலையில் இருக்கும் ஆக்கிரமிப்பு கடைகளை எடுக்குமாறு நெடுஞ்சாலைத்துறையினர் கடைக்காரர்களிடம் கூறியுள்ளனர். அப்போது ஒரு சிலர் கடைகளை அப்புறப்படுத்தாமலும் சிலர் அந்த நேரத்தில் எடுத்துவிட்டு சிறிது நேரத்தில் மீண்டும் கடையை வைத்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் சானிட்டோரியம் பகுதியில் ஜிஎஸ்டி சாலையில் இருந்து தள்ளுவண்டி கடையின் மேற்கூரையை ஜேசிபி இயந்திரத்தை கொண்டு நெடுஞ்சாலைத்துறையினர் உடைத்தனர். அதேபோல வட்டாட்சியர் அலுவலக வாசலில் இருந்த பெட்டிக்கடையையும் இடித்து அகற்றினர். இதில் கடையில் இருந்த பொருட்கள் சேதமாயின. இது குறித்து நெடுஞ்சாலைத்துறை உதவி செயற்பொறியாளர் கூறுகையில், இரண்டு முறைக்கு மேல் கூறியும் தள்ளுவண்டி கடையை எடுப்பது போல் எடுத்துவிட்டு சிலர் மீண்டும் அங்கேயே வைத்து விட்டனர். இதனால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்று பதிலளித்தார். ஜேசிபியை கொண்டு தள்ளுவண்டி கடைகளை நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் நசுக்கி தள்ளிய சம்பவம் வியாபாரிகளை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது.